வணக்கம். தனிமனித சிந்தனை மாற்றமே சமூக மாற்றம். நம்ம வந்து இடஒதுக்கீடு சார்ந்த கட்டுரைகள் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதுல இந்தியாவில் சமூக நீதியும் இடஒதுக்கீடும் அப்படிங்கிற தோழர் சு விஜயபாஸ்கர் எழுதின புத்தகத்துல இருக்கக்கூடிய செய்திகளை தான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு வரலாறு எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். அடுத்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இடஒதுக்கீடு குறித்த செய்திகள் படித்தோம். அடுத்து இந்திய நீதிமன்றங்களுடைய தீர்ப்புகள் பார்த்தோம். அதற்கு பிறகு இப்போ தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு வரலாறு நேற்று படித்தோம். ஸோ அதுல வந்து செண்பகம் துரைராஜன் வழக்குக்கு பிறகு அந்த வழக்கின் உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து திராவிட இயக்கங்கள் போராடி வெற்றி பெற்று அரசியலமைப்பு சட்டத்துல 15(4) அப்படிங்கிற உட்பிரிவை கொண்டு வந்து எல்லாத்துக்குமான இடஒதுக்கீடு உறுதிப்படுத்துறாங்க. ஸோ இதுல வந்து உயர்ஜாதியினருக்கு கிடைச்சிக்கிட்டு இருந்த இடஒதுக்கீடு வந்து புதிய திருத்தத்துல அவங்களுக்கான இடஒதுக்கீடு இல்லாம விலக்கிடுறாங்க. ஸோ அவங்க போட்ட வழக்கு அவங்களுக்கே இதா முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற செய்தி தான் நம்ம தெரிஞ்சுக்கிறது இதுல இருந்து. ஸோ 1970ல சட்டநாதன் தலைமையிலான ஒரு குழுவை இடஒதுக்கீடு சார்ந்து அறிக்கைக்காக தலைவர் கலைஞர் வந்து நியமிக்கிறாரு. ஸோ அந்த குழு பரிந்துரைத்ததன்படி 1971ல 25% இருந்த பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான இடஒதுக்கீடை 31% தலைவர் கலைஞர் உயர்த்துறாரு. அதற்கு பிறகு பட்டியலின மக்களுக்கு 16% இருந்த இடஒதுக்கீடை 18% உயர்த்துறாரு. ஸோ இதுல வந்து இந்த 18% பழங்குடியின மக்களும் அடங்குவாங்க, அவங்களுக்கு தனி இடஒதுக்கீடு அப்போ இல்லை. அதற்கு பிறகு 1927ல இருந்து 47 வரைக்கும் மெட்ராஸ் மாகாணத்துல இஸ்லாமியர்களுக்கு 16% இடஒதுக்கீடு இருந்தது. அதை வந்து 1947ல வரக்கூடிய ஓமந்தூரார் வந்து 7% குறைக்கிறாரு. அதற்கு பின் 1954ல ஆட்சிக்கு வர்ற காமராஜர் வந்து இஸ்லாமியர்களுக்கான அந்த 7% இடஒதுக்கீடை நீக்கிறாரு. அதுக்கு அவர் சொன்ன காரணம் வந்து மத ரீதியிலான இடஒதுக்கீடு கூடாது அப்படிங்கறது அவர் காரணமா முன்வைக்கிறாரு. ஸோ 1973ல கலைஞர் வந்து இஸ்லாமியர்களை பிற்படுத்தப்பட்ட மக்களோடு பட்டியலில் சேர்த்து இடஒதுக்கீடை உறுதிப்படுத்துறாரு. ஸோ அடுத்து 1972ல கலைஞர் முதலமைச்சராக இருக்கிறப்போ கோவி செழியன் அப்படிங்கிறவரு மாநாடு நடத்தி இடஒதுக்கீடு இல்லாத முற்படுத்தப்பட்ட கொங்கு வேளாளர் சமூகத்துக்கு இடஒதுக்கீடு வழங்கணும் அப்படின்னு கேட்கிறாரு. ஸோ அந்த கோரிக்கைகளை ஏற்று தலைவர் கலைஞர் வந்து 1975ல கொங்கு வேளாளர் சமுதாயத்தை பிற்படுத்தப்பட்ட பட்டியலில் சேர்த்திருக்கிறாரு. இடஒதுக்கீடு இன்னைக்கு அவங்களுக்கு கிடைக்குது. ஸோ இந்த இடஒதுக்கீட்டோட அளவை தீர்மானிக்கிறது, இடஒதுக்கீடு வழங்குவதற்கான ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுக்கிறது போன்ற நடவடிக்கைகள்ல தமிழ்நாடு அரசியல் கட்சிகளுக்கிடையே மாறுபாடுகள் இருந்தாலும் இடஒதுக்கீடு அப்படிங்கிறது ஜாதி அடிப்படையில் வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுலையும், அது விகிதாச்சார அடிப்படையில மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிறதுலையும் தமிழகத்தினுடைய அரசியல் கட்சிகள் கிட்ட எந்த மாறுபாடுமே இருந்ததில்லை. 90 ஆண்டு காலமாக ஜாதி அடிப்படையிலான இடஒதுக்கீடு வந்து இங்க நடைமுறையில இருந்துட்டு இருக்குது. ஸோ இந்த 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 90 ஆண்டு காலத்துல இடையில எம்ஜிஆருடைய காலத்துல மட்டும் இந்த விஷயத்துக்கு ஒரு சிக்கல் வந்ததாக சொல்றாங்க. படிக்கலாம். 1979வது வருஷம் அப்போதைய முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆர் வந்து இடஒதுக்கீடுல பொருளாதார அளவுகோலை நுழைக்கிறாரு. ஸோ 1979 ஜூன் 2ஆம் தேதி பொருளாதார அளவுகோலுக்கான இடஒதுக்கீடு ஆணை பிறப்பிக்கிறாரு. அந்த அந்த இடஒதுக்கீடு ஆணைப்படி பிற்படுத்தப்பட்ட சமூகத்துல 9,000 ரூபாய் வருமானத்துக்கு உட்பட்டவங்களா இருக்கணும், அப்பதான் அவங்களுக்கு இடஒதுக்கீடு உண்டு. ஸோ 9,000 ரூபாய்க்கு மேல வருமானம் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது அப்படின்னு அறிவிச்சிட்டாரு. ஸோ இது வந்து உடனடியாக அமலுக்கு வர்றதாகவும் அறிவிக்கிறாரு. ஸோ அதுவரை ஒரே திசையில ஜாதி வாரியான இடஒதுக்கீடுன்னு போய்கிட்டு இருந்த தமிழ்நாடு டிராவல் வந்து சமூக நீதி வரலாறு வந்து எம்ஜிஆரோட இந்த அறிவிப்பு மூலமாக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்துது. இது சமூக நீதியில அக்கறை உள்ள அனைத்து தலைவர்களுக்கும் அதிர்ச்சியை கொடுக்குது. ஸோ தமிழ்நாட்டுல பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு எனும் கருத்தாக்கத்தை முதல் முதல்ல விதைக்கிறது எம்ஜிஆர் தான். ஸோ இந்த எம்ஜிஆரோட இந்த அறிவிப்புக்கு அப்புறமா அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த தலைவர் கலைஞரும் திராவிட கழக தலைவராக இருந்த ஆசிரியர் வீரமணி ஐயா அவர்களும் பெரும் போராட்டங்களை நடத்துறாங்க. ஸோ தமிழகத்தில் உள்ள சிறு சிறு கட்சிகளும் சமூக நீதி அமைப்புகளும் ஜாதி அமைப்புகளும் அரசு அலுவலர்களுடைய சங்கங்களும் எல்லாரும் வருமான வரம்பு அரசாணையை ரத்து செய்யணும், திரும்ப பெறணும்னு சொல்லி போராட்டம் பண்றாங்க. ஆனாலும் அந்த போராட்டங்களை எதையுமே அவர் கண்டுகொள்ளல. சட்டநாதன் ஆணையத்தின் பரிந்துரைகளை சுட்டிக்காட்டி தமது செயலை அவர் நியாயப்படுத்துறாரு. அதுபடி பிசி வகுப்புல சில பிரிவினருக்கு இடஒதுக்கீடு தர மறுக்கிறாரு. அதாவது ஆண்டு வருமானம் 9,000 தாண்டி இருக்கிறவங்க, 10 ஏக்கருக்கு கூடுதலாக நிலம் வச்சிருக்கிறவங்க, வரி விதிப்பு வருமானம் 9,000 தாண்டக்கூடிய வணிகர்கள், ஓராண்டுல 12,000 ரூபாய்க்கு மேல ஈட்டக்கூடிய பெற்றோர், இவங்க 4 வகையும் இவங்க எல்லாருமே கிரீமி லேயர்ல வருவாங்க. சோ இவங்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கக்கூடாது அப்படிங்கிற தனது ஆணை வந்து திமுக ஆட்சி அமைத்த சட்டநாதன் ஆணையத்தின் பரிந்துரையத்தான் நாங்க செயல்படுத்துறோம் அப்படின்னு மக்கள்கிட்ட விளக்கம் சொல்லிட்டாரு. ஆனா அவருடைய விளக்கத்தை யாரும் எடுத்துக்கல. சோ பிற்படுத்தப்பட்டோர் நிலையை ஆராய்வதற்கு அமைக்கப்பட்ட ஆணையங்கள் சில பொருளாதார காரணிகளை பயன்படுத்தினதுதான். ஆனா பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீட்டை அவை எப்பவுமே பரிந்துரைக்கல. சோ கர்நாடகத்துல பிற்படுத்தப்பட்ட மக்களை அடையாளம் காண்பதற்காக எல்ஜி அவானூர் ஆணையம் வந்து விரிவான ஆய்வுகளை நடத்தியிருக்காங்க இதுக்கு முன்னாடி. அந்த ஆய்வுகள் பிற்படுத்தப்பட்ட மக்களின் பிற்படுத்தப்பட்ட தன்மையை அடையாளம் கண்டுபிடிச்சு அதுக்கு சமூக கல்வி சார்ந்த காரணிகளை கணக்கில் எடுத்து கொண்டனவே தவிர பொருளாதார காரணிகளை கணக்குல எடுத்துக்கல. ஸோ பின்னால மண்டல ஆணைய அறிக்கை வந்து ஜாதிக்கும் சமூக கல்வி நிலைக்கும் முக்கியத்துவம் அளிக்குது. மண்டல ஆணையத்துடைய பிற்படுத்தப்பட்ட மக்களை அடையாளம் காண்பதற்கு 4 பொருளாதார காரணிகளை பயன்படுத்துறாங்க. இந்த பொருளாதார காரணிகள் வந்து இந்த சமூகம் வந்து கல்வியில பிற்படுத்தப்பட்ட நிலையில இருக்கிறதுனால எப்படி ஏற்பட்ட ஏழ்மையை சுட்டி காட்டுறதுக்காக. ஸோ அந்த அடிப்படையில தான் வந்து அவங்க பொருளாதார காரணிகளை ஆணையத்துல வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ மாறாக சமூக ரீதியிலும் கல்வியிலும் பின்தங்கிய சமுதாய மக்கள் பொருளாதார நிலையிலும் கடுமையாக பின்தங்கி இருந்தனர் அப்படிங்கிறத நிறுவுறதுக்காக தான் மண்டல ஆணையம் வந்து பொருளாதார காரணியை பயன்படுத்துது. ஸோ பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீடு தான் அடித்தட்டு ஏழை மக்களுக்கு வறுமையிலிருந்து மீட்க உதவும் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் சொல்றாரு. ஸோ அந்த பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீடுங்கிறதுல அவர் ரொம்ப உறுதியா இருந்தாரு. அந்த நிலைப்பாட்டில இருந்து தான் எப்பவும் பின்வாங்க போவது கிடையாது அப்படின்னு அறிவிச்சிட்டாரு. ஸோ பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு இடஒதுக்கீடு வழங்க அவங்களோட குடும்ப வருமானம் வந்து 9,000 தாண்டக்கூடாது, இதுல எந்த மாற்றத்தையும் தமிழக அரசு கொண்டு வராது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இந்த உத்தரவால பிற்படுத்தப்பட்ட மக்களோட இடஒதுக்கீட்டுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு தொழிற்கல்விகள்ல 31% இடஒதுக்கீடு வழங்கப்படுது. அது இல்லாம பொது போட்டியில 29% இடஒதுக்கீடு வழங்கப்படுது. ஸோ 60% இடஒதுக்கீடு அவங்களுக்கு இருக்கு. அதனால அவங்களை எந்த வகையிலும் இது பாதிக்காது அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்றாரு. ரொம்ப வசதி படைத்தவர்கள் இடஒதுக்கீடு அனுபவிக்க கூடாது. பிற்படுத்தப்பட்ட சமூகத்துல வண்ணார்கள், மருத்துவர்கள், கொத்தனார்கள், சிறு உழவர்கள், கைவண்டி இழுப்பவங்க, இவங்களுக்கு தான் அந்த இடஒதுக்கீடு வந்து கிடைக்கணும். ஸோ இவங்க அடிமட்டத்துல இருக்கிறவங்க தான் அனுபவிக்கணும் அப்படிங்கிறத எம்ஜிஆர் முன்வைக்கிறார். ஸோ இந்த பொருளாதார இடஒதுக்கீடு இப்படி கொண்டு வந்ததே தமிழ்நாட்டு சமூக நீதி வரலாற்றுல ஒரு பிழையா பார்க்கப்பட்டு நிறைய போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கும் போதே ஒரு மாதத்துல 1979 ஜூலை 2 இது கொண்டு வராங்க. 1979 ஆகஸ்ட் 5 புதுக்கோட்டையில நடைபெறக்கூடிய பெரியாரின் நூற்றாண்டு விழால பேசிய எம்ஜிஆர் வந்து தமிழ்நாட்டில் உயர் ஜாதிகளைச் சேர்ந்த ஏழைகளுக்கும் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். அதாவது இப்போ வழங்குறாங்களே எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் 10% இடஒதுக்கீடு, அந்த மாதிரியான இடஒதுக்கீடை தமிழ்நாட்டுல வழங்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணது எம்ஜிஆரா இருந்திருக்காரு. சோ இது ஆபத்தான திட்டம் அப்படின்னு சொல்லி கலைஞர் உடனே விமர்சிக்கிறாரு. இந்த திட்டம் பிற்படுத்தப்பட்ட தலித் சமூகத்திற்கான வாய்ப்பை குறைக்கும் அப்படின்னு அவர் எச்சரிக்கை பண்றாரு. சோ இந்த அறிவிப்பை தொடர்ந்து தமிழ்நாட்டுல பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீட்டுக்கு எதிரான போராட்டங்கள் மேலும் தீவிரமடையுது. ஆனா எதையுமே எம்ஜிஆர் அரசு கண்டுகொள்ளவில்லை. பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கப்படும் என்ற எம்ஜிஆர் அரசு பிறப்பித்த ஆணையை அவங்க திரும்ப பெறவே இல்லை.
ஸோ இதை வந்து இந்த அரசாணையை எரிக்கிற போராட்டங்கள்லாம் நடத்தினாங்க. எரிச்சு அந்த சாம்பலை அரசுக்கு அனுப்பி வச்சாங்க. ஸோ அதையும் எம்ஜிஆர் அரசு வந்து கணக்குல எடுத்துக்கல. அப்போ அன்னைக்கு வந்து நாவலர் நெடுஞ்செழியன் அப்படிங்கிறவரு இப்படி சொல்லியிருக்கிறாரு, தமிழக அரசின் இடஒதுக்கீட்டு கொள்கையை குறித்த அரசாணையை எதிர்கட்சிகள் எரிச்சு சாம்பலை எங்களுக்கு அனுப்புறாங்க, தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய குரோட்டன் செடிகளுக்கு அதை உரமாக போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திராவிடர் கழகம், திமுக, இந்திய கம்யூனிஸ்ட், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிகளும் காங்கிரஸ் கட்சி, ஜனதா தள கட்சிகள் இவங்க எல்லாருமே இணைஞ்சு பொருளாதார அடிப்படையில இடஒதுக்கீடு வழங்க வகை செய்யக்கூடிய அரசாணையை எம்ஜிஆர் அரசு திரும்ப பெறணும்னு வலியுறுத்துறாங்க. பயங்கரமா போராட்டம் நடத்துறாங்க. சோ பொருளாதார இடஒதுக்கீட்டினால ஏற்படக்கூடிய கேடுகளை விளக்கக்கூடிய வகையில திராவிடர் கழகம் தமிழ்நாடு முழுவதும் பல மாநாடுகளையும் பொதுக்கூட்டங்களையும் நடத்துறாங்க. ஆனா எம்ஜிஆரோடு செவிசாய்க்கவே இல்லை. ஏன்னா எம்ஜிஆர் இதோடு சேர்த்து கேரளா அரசோட ஆணை ஒன்றையும் சேர்த்து காட்டுறாரு. அதுல வந்து அவங்க 10,000 ரூபாய் வரம்பு விதிச்சிருக்காங்க. பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடுக்கு 10,000 ரூபாய் வயது பொருளாதார வரம்பை கேரள அரசு அன்னைக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. அதை கொண்டு வந்து அவர் காட்டுறாரு. சோ பொருளாதார இடஒதுக்கீட்டை எதிர்த்து திராவிடர் கழகம் சென்னையில் மிகப்பெரிய மாநாட்டை நடத்துறாங்க. திமுக பொதுக்குழுவை ஜூலை 14ஆம் தேதி கூட்டி கடும் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. சோ எம்ஜிஆர் அரசோட ஆணையை எதிர்த்த வருமான வரம்பை எதிர்த்து உயர்நீதிமன்றத்துல விக்ரமன் அப்படிங்கிற மீனவ சமூகத்தை சார்ந்த மாணவரும் ரகுபதி அப்படிங்கிற வேட்டுவ கவுண்டர் வகுப்பை சார்ந்த மாணவரும் தமிழக அரசின் ஆணை காரணமாக தங்களுக்கு பொறியியல் படிக்க கிடைக்க வேண்டிய இடம் கிடைக்காமல் போய்விட்டதுன்னு வழக்கு தொடுக்கிறாங்க. இந்த வழக்கை நீதிபதிகள் கோகுலகிருஷ்ணன், மோகன், ராமசாமி ஆகியோர் விசாரிக்கிறாங்க. நீதிபதிகள் கோகுலகிருஷ்ணனும் மோகனும் வந்து இந்த ஆணை அரசு ஆணை செல்லும் அப்படின்னு தீர்ப்பு சொல்றாங்க. நீதிபதி ராமசாமிங்கிறவர் செல்லாதுன்னு தீர்ப்பளிக்கிறாரு. ஸோ இந்த வழக்கை நெஞ்சுக்கு நீதிங்கிற கலைஞருடைய புத்தகத்துல நினைவு அவர் வந்து எப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா, திராவிட இயக்கத்தோடு சேர்ந்து வளர்ந்த நீதிபதிகள் இருவர் கோகுலகிருஷ்ணன், மோகன் வந்து பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கி அரசாணை செல்லும் அப்படின்னு தீர்ப்பளிச்சு பிற்படுத்தப்பட்ட மக்களையும் என் போன்றவரையும் திகைப்பில் ஆழ்த்தினார்கள் அப்படின்னு எழுதியிருக்கிறார். ஸோ 1979 ஒரிசாவுடைய பிஜு பட்நாயக் முன்னெடுப்புல திமுக அதிமுகவை ஒன்றிணைக்க முயற்சி பண்றாங்க, பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. இரு கட்சிகளும் இணைய சில நிபந்தனைகளை கலைஞர் விதிக்கிறாரு. ஸோ அதுல ஒண்ணு வந்து எம்ஜிஆர் அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த பொருளாதார வரம்பிலான அரசாணையை திரும்ப பெறணும் அப்படிங்கிறது. ஸோ இதுக்கிடையில இந்திய நாடாளுமன்ற மக்களவை கவிழ்ந்தது. ஸோ இந்த தேர்தலில் திமுகவும் காங்கிரசும் கூட்டணி வச்சு போட்டி போடுறாங்க. ஜனதா இடதுசாரிகளோடு சேர்ந்து எம்ஜிஆர் கூட்டணி ஆட்சி கூட்டணி வந்து தேர்தலில் போட்டிடுறாங்க. அந்த தேர்தலில் அதிமுக படுதோல்வி அடையுது. 39 இடங்கள்ல ரெண்டே ரெண்டு இடங்கள்ல மட்டும்தான் அதிமுக ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இடஒதுக்கீடு பிரச்சனையில தான் தவறாக எடுத்த அந்த முடிவு தான் படுதோல்விக்கு காரணம்னு புரிஞ்சுக்கிட்ட எம்ஜிஆர் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி உடனே விவாதிக்கிறாரு. இந்த கூட்டத்துல பெரும்பாலான கட்சிகள் பொருளாதார அளவுகோலை நீக்கணும்னு சொல்லி வலியுறுத்துறாங்க.
ஸோ 1980வது வருஷம் ஜனவரி 24ஆம் தேதி அன்று பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு இடஒதுக்கீடு பெற 9,000 ரூபாய் உச்சவரம்பு அப்படிங்கிற அரசாணையை எம்ஜிஆர் வந்து திரும்ப பெறாரு. ஸோ செய்தியாளர்களிடம் பிற்படுத்தப்பட்டவருக்கு அதுவரை இருந்த 31% இடஒதுக்கீடை 50% உயர்த்துவதாக அறிவிக்கிறார். அது மூலம் தமிழ்நாட்டில் 7 மாதங்கள் நடைமுறையில் இருந்த பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீடு முற்று பெற்று அத்தோடு மொத்த இடஒதுக்கீடு வந்து 68% உயர்ந்தது. ஸோ 1987வது வருஷம் பாட்டாளி மக்கள் கட்சியோட முன்னோடி அமைப்பான வன்னியர் சங்கம் வன்னியர்களுக்கு 20% இடஒதுக்கீடு, ஒன்றிய 20% இடஒதுக்கீடும் தமிழ்நாட்டில், ஒன்றிய அரசுல 2% இடஒதுக்கீடும் கோரி மாநில அளவுல போராட்டம் நடத்துறாங்க. அப்ப ஆட்சியில இருந்த அதிமுகவோட எம்ஜிஆர் அரசு போராட்டக்காரர்கள் மீது நடத்திய அத்துமீறல் காரணமாக 21 பேர் கொல்லப்படுறாங்க. 21 பேர் கொல்லப்பட்ட போராட்டக்காரர்களுடைய கோரிக்கையை அவங்க ஏத்துக்கல. 1989ல திரும்ப ஆட்சிக்கு வர கலைஞர் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான தொகுப்பை ரெண்டாக பிரிச்சு பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு 30%, மிக பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு 20% இடஒதுக்கீடு கொடுக்கிறாரு. அதுல வன்னியர் குற்றப்பரம்பரையாக பிரிட்டிஷ் காலத்தில் அறிவிக்கப்பட்டு நீதி கட்சி ஆட்சியால விடுவிக்கப்பட்ட சீர்மரபினர், வண்ணார், நாவிதர் உட்பட 108 ஜாதிகளை மிக பிற்படுத்தப்பட்ட வகுப்புல சேர்க்கிறாரு. சோ 1990ல கலைஞருடைய திமுக அரசு SC ST வகுப்பினருக்கான இடஒதுக்கீடை இரண்டாக பிரிக்குது. பட்டியலின வகுப்புக்கு 18%மும் 1% இடஒதுக்கீடு பழங்குடியினருக்கும் வழங்குறாங்க. சோ இதோட தமிழகத்துல மொத்த இடஒதுக்கீட்டு அளவு 69 விழுக்காடாக உயர்ந்தது. அடுத்து 16(4) என்ற அரசியலமைப்பு சட்டப்பிரிவுப்படி வழங்கப்படக்கூடிய ஒட்டுமொத்த இடஒதுக்கீடு அளவு 50% தான் இருக்கணும் அப்படிங்கிற இந்திரா சகானி வழக்குக்கு கிடைத்த 1992ல இந்திரா சகானி வழக்குல வந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பை காட்டி சென்னை உயர்நீதிமன்றம் 1994-95ல 50%க்கு கூடுதலாக தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. சோ 69% இடஒதுக்கீட்டை பாதுகாக்கிறதுக்காக அன்றைய முதலமைச்சர் கலைஞர் புதிய சட்டம் இயற்றி குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்கு அனுப்புறாங்க. சோ குடியரசுத் தலைவரோட ஒப்புதல் பெறுவதற்காக பல கட்சிகளோட பிரதிநிதிகள் அடங்கிய குழு டெல்லி போகுது. இந்த சட்டத்தை நீதிமன்ற மீளாய்விலிருந்து காப்பதற்காக அரசியலமைப்பு சட்டத்தின் 9வது அட்டவணையில சேர்க்கிறாங்க. சோ பட்டியலின வகுப்பில் மிகவும் பின்தங்கி இருந்த அருந்ததியினர் வகுப்பினருக்கு சிறப்பு சலுகைகள் அவசியம் அப்படிங்கிற புரிதலோட பட்டியலின வகுப்புல வழங்கிட்டு இருந்த இடஒதுக்கீட்டுல அருந்ததியினருக்கு உள்ஒதுக்கீடு வழங்குவது குறித்து நீதிபதி MS Janarthanam கொண்ட ஒரு நபர் குழுவை அன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் கலைஞர் அமைக்கிறாரு. சோ அந்த குழுவோட அறிக்கையோட அடிப்படையில 3% உள்ஒதுக்கீடு வழங்குறதுக்காக முடிவு பண்றாரு. 26/2/2009 அன்னைக்கு உடல்நல பிரச்சனையினால அருந்ததியினருக்கான உள்ஒதுக்கீடு மசோதாவை நிறைவேற்ற வந்து அன்றைக்கு முதலமைச்சருக்கு சட்டமன்றத்துக்கு வர முடியல கலைஞருக்கு. சோ கலைஞர் கைப்பட எழுதிய அந்த சட்ட முன்வடிவின் அறிமுக உரையை உள்ளாட்சித்துறை அமைச்சர் என்ற முறையில் அவையில் நம்முடைய இன்றைய முதல்வர் MK Stalin வாசித்தார்.
ஸோ உடல்நலம் சரியில்லாத நிலையில இந்த சட்டத்துக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படின்னு கலைஞர்கிட்ட கேட்டப்போ, இது என்னோட சொந்த பிரச்சனை அப்படின்னு பதிலளிச்சாரு. அந்த சட்டம் இயற்றப்பட்டு அதற்கான பாராட்டு விழாவுடைய ஏற்புரையில இந்த சட்டம் எனக்கு நானே கோரிக்கை வைத்து நானே இயற்றிக்கொண்டது அப்படின்னு சொல்றாரு. அதன் பின்னர் 2008ல முதல்வர் கலைஞர் இஸ்லாமியர்களுக்கு பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் தனியாக 3.5% உள்ஒதுக்கீடை அளித்தார். ஆக தற்போதைய நிலை.